Guys, 10, 11, 12 மூணு ஸ்டாண்டர்டுக்கு இப்போ வந்து ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அந்த ரிவிஷன் எக்ஸாம்லேயுமே ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடிய டெஸ்ட்டோட கொஸ்டின் பேப்பர்ஸோட ஆன்சர் கீஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். மோஸ்ட்டாக தமிழ் இங்கிலீஷ்ல 1 mark and grammar part மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக நம்ம ஆன்சர் கீ அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ அதுபடி இப்போ நம்ம கிட்ட எந்த ஸ்டாண்டர்டோட கொஸ்டின் பேப்பர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th Tamil question paper இருக்கு. ஆல்ரெடி 11th இங்கிலீஷ்க்கு நம்ம ஆன்சர் கீ போட்டுட்டோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதுல 1 மார்க்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பொறுத்துக்க. வாழ்பவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்தறிபவன், மக்களோட ஒத்து வாழ்பவன். வாழாதவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை ஒளிந்தவன், ஒத்து போகாதவன். தோன்றுபவன் அப்படிங்கிறது யாருன்னா புகழ் தரும் பண்புடையவன். வெல்ல நினைப்பவன் யாருன்னா காத்திருப்பவன். ஸோ அப்ப இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்ன 2 4 3 1. அடுத்து பூம்பெயர் முன் இன டேஸ் தோன்றும், இன மென்மையும் தோன்றும். ஓகே, அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கும் தொலைவில் இருப்பவரை அழைப்பதற்கும் இடப்படும் குறி வீணாக்குறி. விடையை கண்டேன் என்றுரைத்தாய், ஒரு வினாவை நீ ஏன் நிற்கின்றாய் என்று உரைப்பவர் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான். ஏடு சுவோடு புத்தகம் முதலிய சொற்கள் தரும் பொருள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நூல். முழவோசை இச்சொல்லில் அமைந்து புணர்ச்சி விதிகளை வேறுபடுத்துகிறது. எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. முழவோசைக்கான புணர்ச்சி விதிகள் இதுதான். அடுத்து 7th one, பிழையான தொடரை கண்டறிக. இதுல பாருங்க, குறைந்த 8 தொகை அடிகளை ஐங்குறு 100 நூல்கள் உடையது. இதுதான் தவறான பிழையான தொடர். செயலில் உவமானமும் ஓமையும் இடம்பெற்று ஓம உருபு வெளிப்படையாக வருவது என்னன்னா ஓமை அணிதான். கூற்று: மாணவர்கள் பள்ளியில் பயில்கின்ற போதே கூடுதல் திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். காரணம், இத்திறன்கள் எதிர்காலத்தில் மாணவர்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். ரெண்டுமே கரெக்ட் தான். அதுக்கடுத்து ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்னை மரம். அடுத்து துய்த்தல் இலக்கண குறிப்பு தருக. சாரி, போது என்ற சொல் உணர்த்தும் பொருள் யாது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகம். துய்த்தல் இதுக்கான இலக்கண குறிப்பு தல் வந்துட்டாவே அது வந்து என்னதுன்னா தொழிற்பெயர் தான். அதுக்கப்புறம் பொருத்தமான இலக்கிய வடிவத்தை தேர்க. ஒற்றை வைக்கோல் புரட்சி, இது வந்து மரபு கவிதை, இது தப்பு தான். அதுக்கப்புறம் மனோன்மணியம் சிறுகதை தப்பு. யானை டாக்டர் குறும்பு தினம், இது கரெக்ட். ஐங்குறுநூறு புதுக்கவிதை தப்பு. பிள்ளைக்கூடம் கவிதை இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தகப்பன் கொடி. ஓகே, இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த பிரிவு 3 இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாவே கிராமர் 2 மார்க்ஸா இருக்கும். இதுக்கான ஆன்சர் கீயை வந்து நான் உங்களுக்கு இங்க கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பாருங்க, அந்த 22ல இருந்து 29, 30 வரைக்கும் உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். அதுக்கப்புறம் 39, 41 இந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆன்சர் கொடுத்துருப்போம். இதெல்லாமே படிச்சு இதெல்லாமே நம்ம கரெக்டாக எழுதியிருந்தாவே கிட்டத்தட்ட ஒரு 60 மார்க் வந்து நம்ம தமிழ் எழுதலாம் 90க்கு. ஸோ அதுக்காக தான் இந்த ஆன்சர்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். அடுத்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கவர் பண்ணிடுங்க இந்த டாபிக்ஸ்லாம், அதுக்காக தான் இதை போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ஸ்க்குமான ஆன்சர் கீஸுமே உங்களுக்கு சீக்கிரமா அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அது எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் காட்டணும் அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா மட்டுமே போதும். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் கொஸ்டின் பேப்பரோட பிடிஎஃப்பும் சரி, ஆன்சர் கீயோட பிடிஎஃப்பும் சரி, ரெண்டுமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருப்பேன். நீங்க அதுல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. அவங்களையுமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.